எனது புனித உம்ரா பயணம் Mecca and Medina part 1. Hi friends, welcome to A1 Ajju views. Like, share and subscribe மறக்காமல் பண்ணுங்கள். என்னை வழி அனுப்புறதுக்கு என் பசங்க 2 பேர் கொச்சின் ஏர்போர்ட் வரைக்கும் வந்தாங்க. ரொம்ப அழுதுட்டாங்க சென்ட் ஆஃப் பண்ணும்போது. ஓகே, போர்டிங் பாஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இது லைஃப்பில் ஃபஸ்ட் டைமு, அதாவது வந்து நம்ம கண்ட்ரி விட்டு நான் ஃபஸ்ட் டைமாக வெளியே போகிறேன். அதுவும் செப்பரேட்டாக நான் மட்டும் தனியாக அலோனாக போயிட்டுருக்கிறேன். அதெல்லாம் பெரிய ட்ராஜடி. அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன் அப்படியே ஒவ்வொரு பார்ட்லேயும். இப்போ வந்து கொச்சின்லேருந்து ஃப்ளைட் கிளம்பிருச்சு. எனக்கு வந்து விண்டோ சீட் தான் கிடச்சிது. அது இப்போ வந்து கொச்சியிலேருந்து குவைத் போகிறேன் நான். மார்னிங் 5:30க்கு குவைத் ரீச் ஆகும். 5:30 அங்கே ரீச் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து எனக்கு வந்து டைரக்ட் மதீனாக்கு ஃப்ளைட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ளைட் வந்து கொச்சினில் இங்கேருந்து கிளம்புது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த விண்டோ சீட்டில் ஃப்ளைட்டில் அப்படியே மெதுவாக அப்படியே போகுது. இப்போ அப்படியே அப்படியே சாய்ச்சி திருப்புறாங்க ஃப்ளைட்டை. வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே அடி வயிற்றுலாம் என்னமோ என்னமோ உருள்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. என்னை அப்படியே தூக்கி பின்னாடி போடுது, அப்படியே இழுத்துட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை. அங்கே பாருங்கள், கீழெல்லாம் வேறு லெவலாக இருக்குது லைட்ஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து இந்த கொச்சின் சிட்டிக்கு அவுட்டரில் எர்ணாகுளம் போகிற ரோடு அதெல்லாங்க. அதோட லைட்டோடைய வெளிச்சம் பாருங்கள், அப்படியே கோடு போட்ட மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே நெருப்பெரியிற மாதிரி செம்மையாக இருக்குது. நைட் வந்து கொச்சியெல்லாம் வந்து நைட்டு தான் டிராஃபிக்கே அதிகமாக இருக்குது. அந்தளவுக்கு டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. கண்டினியூஸாக வெஹிக்கிள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னால ஃபுல்லாக வண்டி வந்துட்டும் போய்கிட்டும் தான் இருக்குது நான் ஸ்டாப்பாக. அதுவும் நாங்கள் போகும்போது செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து மழை இடி அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு. இனி வந்து நல்லபடியாக என்னோடய பிரயாணம் வந்து நல்லபடியாக போய் அமையணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கிறேன். நான் ரொம்ப அல்லாட்ட ரொம்ப ப்ரே பண்ணிட்டேன், நல்லபடியாக எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக ட்ராவல் பண்ணணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பசி, எங்கேயும் சாப்பிட்ல, ஒரு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணலாம். நூடுல்ஸ் வந்துருச்சு. இந்த நூடுல்ஸ் வந்து 270 ருபீஸ். குவைத் வந்துட்டேன். இங்கேருந்து லோக்கலில் எங்களுக்கு இந்த பஸ்ஸில் வழி கூட்டிகிட்டு போனாங்க. இப்போது இன்னொரு ஃப்ளைட்டில் வந்து கனெக்டிங் ஃப்ளைட்டு ஏறிட்டேன். அந்த ஃப்ளைட்டுக்குடைய ஃபியூல் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அப்படியே அங்கேயும் விண்டோ சீட் தான். ஆனால் என்ன இதில் ஒரு லக்குனா, இந்த ஃப்ளைட்டில் இப்போ நான் போகிற மதீனா, குவைத் டு மதீனா ஃப்ளைட்டில் வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் தான் இருந்தோம் மொத்தமாகவே. ஃபுல் ஃப்ளைட்டு காலியாக தான் இருந்துச்சு. அப்படியே கால் நீட்டி ஜாலியாக அப்படியே படுத்துங்கிற மாதிரி தான் ஒரு இருந்துச்சு, இடம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், நிறைய பேர் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் 4-5 பேர்.
ஆனால் வந்து அப்பப்போ இந்த ஹேர் ஹோஸ்டர் வராங்க, பெல்ட்டை போடுங்கன்றாங்க, பறக்கும்போதே பயமுறுத்துறாங்க.
لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى.
திடீர்னு ஏதாவது வண்டி ஃப்ளைட் வந்து ஏதாவது கோளாறு ஆச்சுன்னா இப்படி தான் குதிக்கணும், இப்படி தான் ஏர் ஊதணும், தண்ணியில் விழுந்தால் இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி அவங்க ரொம்ப பயமுறுத்துறாங்க.
اللهم هون علينا سفرنا هذا واطوي عنا بعده.
ஆனால் வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சனுக்குலாம் வந்து அவ்வளோதான். அவங்களுக்கு அங்கேயே அவங்க சொல்லும்போது ஹார்ட் அட்டாக் வந்துடும் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி உட்காந்தோடனே.
اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل.
ஆனால் வந்து ஃப்ளைட் ஏர் ஹோஸ்டர்ஸு ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்த வந்து ஃப்ளைட் ஏறக்கு முன்னாடி அந்த போர்டிங் எடுத்துகிட்டு உட்காரும் போதே எல்லாத்துக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதை கிளாஸ் எடுத்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
اللهم إني أعوذ بك من
உள்ளே ஏறினதுக்கப்புறம் திடீர்னு இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அதுலேயே நிறைய பேர் நர்வஸ் ஆயிடுவாங்க. ஃப்ளைட் கிளம்பிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் அப்படியே உங்களுக்கு ஜூம் எல்லாம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் குவைத்தோடைய ஏர்போர்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? குவைத் ஏர்போர்ட் ரொம்ப பெருசு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அல் ஜசீராவோடைய மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து ஹெட்டு எல்லாமே இங்கே தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சென்டராக வச்சு குவைத்துலேருந்து தான் அல் ஜசீராவோட ஃப்ளைட் வந்து எல்லா ரூட்லேயும் ஆப்ரேட். செம்மையாக இருக்குது. அது ஒரு பள்ளிவாசல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதோடைய டவரு தாறுமாறாக இருக்குது. நீங்கள் இனி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் மேக்ஸிமம் பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான் அதிகமாக. என்னோடய ஃப்ரெண்ட்ஸை நான் ரெஃபர் பண்ணி, ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி நீங்கள் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்டு இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கங்க. இது புது புது விதமான ஒரு என் லைஃப்பில் வந்து இந்த யூடியூபுன்றது வந்து இப்போ புதுசாக அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள்லாம் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் சிறப்பாக உங்களுக்காக வந்து நிறையா கண்டென்ட்டுக்கு தரேன். நிறையா நான் போகிற பக்கம் இப்போ என்னோடய பிஸ்னஸ்ஸு அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு இது இருக்குது. நான் யூடியூபுக்காக இது வரைக்கும் எதுவுமே நான் செலவோ எதுவுமே பண்ணுறதில்ல. ஸ்பெஷலாக எங்கேயும் நான் போகிறதும் இல்லை. ஆனால் வந்து இந்த நான் என்னோடய லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமாகவே நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதே ஒரு யூடியூப் கண்டென்ட் ஆகிட்டுருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் பாருங்கள். அப்படியே என் கூடயே லைஃப்பில் என்னோட கூட நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஃப்ளைட் அப்படியே டேக் ஆஃப் பண்ணுறாங்க, ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு உள்ளுக்குள்ளே அந்த ராட்டன தூரியில் சுற்றுற மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அது வந்து பயங்கரமாக இருக்கும். அது வந்து போனால் தான் அதை என்ஜாய் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல குவைத்தோடைய ஏர்போர்ட் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. எத்தனை ஃப்ளைட் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஏர்போர்ட்டு தான். அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கார்கோ ஃப்ளைட்லேருந்து எல்லாமே நிற்கிது பாருங்கள். அழகாக இருக்கும். அந்த ஏர்போர்ட்டே ஒரு அழகு தாங்க, சூப்பராக இருக்கும்.
பாருங்கள். ஆனால் மேக்ஸிமம் சோலார்லாம் இங்கே நிறைய யூஸ் பண்ணுறாங்க. சோலார் மூலியமாக தான் அந்த லைட்டிங்கு எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் நான் சொல்ல மறந்துட்டேன், இப்போ நம்மளுடைய இந்த பக்கம் ஏசியாலேயே நம்மளுடைய கொச்சின் ஏர்போர்ட்டு தான் வந்து சோலாரில் முழுக்க முழுக்க இயங்கக்கூடிய ஏர்போர்ட்டு. அது வந்து நமக்கு ஒரு பெருமையான விஷயந்தான். அது வந்து நம்ம கேரளா சிஎம் பினராயி விஜயன் வந்து அவங்க வந்து செமையாக அது பண்ணியிருக்கிறாங்க. சோலாருடைய பிளான்ட் போட்டு அந்த ஏர்போர்ட்டை வந்து வேறு லெவலில் டெவலப்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, அப்படியே கொஞ்சம் ஒரு ஹைட்டுக்கு போயிருச்சு. ஆனால் அடிக்கடி வந்து நம்ம இவர் வர எங்களுக்கு இந்த இஸ்லாமிக்கு ரீதியாக ஃப்ளைட்டு வந்து இஸ்லாமிக் கண்ட்ரியோடது அப்படின்றனால அவங்க புறப்படும் போதே அதுக்குண்டான அந்த ஸ்டார்டிங் ப்ரேயர் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ கொஞ்சம் மேலே வந்துருச்சு, கரெக்டாக ஸ்கையில் வந்துருச்சு. அங்கே பாருங்கள், ஸ்கை வியூ பாருங்கள், செம்மையாக இருக்கும் பாருங்கள். மறுபடியும் பசி எடுத்துருச்சு. ஏன்னா நைட் அந்த ஒரே நூடுல்ஸ் தானே சாப்பிட்டோம். இங்கே இந்த நூடுல்ஸ் தவிர வேறு எதுவும் கிடைக்காது. அதுவும் நமக்கு பிடிக்கல. அந்த சின்ன ஒரு பண்ணெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க, அதெல்லாம் பிடிக்கல. அதனால நான் மறுபடியும் இன்னொரு நூடுல்ஸ் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்ப்ரைட்டெல்லாம் நல்ல ஒரிஜினல் டேஸ்ட்டோட ஃப்ளேவர் இருந்துச்சு, அது வாங்கிட்டேன். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் கொடுக்குற அந்த தண்ணி. நம்ம ஹாட் வாட்டர் வேணாலும் வாங்கிக்கலாம், கூல் வாட்டர் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த சிப்ஸு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பொட்டேட்டோ சிப்ஸு நல்லா இருந்துச்சு. சிப்ஸ் மட்டும் ஒரு 2 பாக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றோட ரேட் எல்லாமே வந்து தினாரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். 1.5D, 2D, 3Dன்னு சொல்லிட்டு எல்லாமே கேடின்னு சொல்லி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. குவைத் தினார் அதுக்கு பேர். பாருங்கள், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அந்த இதில் பர்கர்லாம் நமக்கு தெரிஞ்சது நூடுல்ஸ் தான், அதை மட்டும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். ஆனால் அப்படியே இன்னும் நல்ல ஹைட் போயிடுச்சு ஃப்ளைட்டு. அங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ப்ளூவும் ஒயிட்டும் அப்படியே ஒரு கோடு போட்ட மாதிரியே போயிட்டுருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. அந்த ஒரு என்னமா இருந்தாலும் ஃப்ளைட்டோடைய ஜேர்னியே வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதோட அழகே அது தனி. அது பாருங்க, நான் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுவேன் பாருங்கள். ஏதோ நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுடைய மொபைல் நல்லா கிளாரிட்டியாக இருக்கனால அந்த ஜூமிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஆப்டிக்கல் ஜூம் வந்து கரெக்டாக போய் உங்களுக்கு கிளியராக காட்டும். அங்கே பாருங்கள், இது வந்து காஃபி வாங்கினேன். அப்படியே காஃபி கொஞ்சம் வாங்கிட்டு குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் நல்லாயிருக்கு. நல்லா கொஞ்சம் ஹைட்டாக போக வெயில் அடிக்கும்போது அப்படியே பளிச்சுன்னு வெளிச்சம் வருது. கொஞ்சம் அப்படியே மேகத்துக்குள்ளே போகும்போது அப்படியே லைட்டாக இருட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. அது பாருங்கள், நல்லா ஹைட் ஏறிச்சு. இதெல்லாம் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அப்படியே பக்கத்தில் மதீனா பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா 2 ஹவர்ஸ் தான் குவைத்திலேருந்து மதீனாவுக்கு வந்து வெறும் 2 மணி நேரத்தில் கொண்டு வந்து விட்ருவாங்க.
மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது அங்கங்கே.
இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் போனது வந்து ரம்ஜான் டைமில். அந்த டைமில் ஃபுல்லாகவே மழை, அங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சு அங்கே அப்படியே சின்ன சின்ன குன்றுகள், சின்ன சின்ன குளமாட்டம் அப்படியே அங்கங்கே தண்ணி நிற்கிது பாருங்கள்.
பாலைவனம்லாம் குளிர்ந்து போச்சு.
இது எல்லாமே தண்ணி, அந்த வெள்ளையாக தெரியறது எல்லாமே தண்ணி, வாட்டர் வே தான், ரிவர் மாதிரி இருக்கும். ஆனால் அங்கங்கே தண்ணி நின்றுருக்கும்.
அதுதான் ஃபுல்லாக மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற இடமெல்லாம் மலை தான். அங்கே சின்ன சின்ன மலை குன்றுகளாக இருக்குது. நம்ம அப்படியே வந்துட்டோம் பக்கத்தில், மதீனாவுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். அதுலேயும் நிறையா அந்த மறுபூமி பண்ணுறாங்க. மறுபூமினா ஒரு காலி எம்டி லேண்டு மலை இதெல்லாம் இருக்கும். அந்த மலையெல்லாம் உடச்சி மண்ணெல்லாம் எடுத்து மறுபடியும் ஒரு ரீஜெனரேஷன் பண்ணுற மாதிரி மறுபடியும் மண் வெளியிலேருந்து கொண்டு வந்து மண்ணை கொட்டி அதை அப்படியே சைட் மாதிரி செடி வச்சு பேரிச்சம்பழம் மரங்கள்லாம் வச்சு செடி மாதிரி வச்சு அதை அப்படியே மறுபூமி ரீஜெனரேஷன் பண்ணுறாங்க அந்த லேண்டுகளை.
மாஷா மாஷா சாய்க்கிறாங்கப்பா. இப்படியே சாய்ச்சிட்டாங்க.
அங்கே வந்து அதுக்கப்புறம் வீடு, அப்புறம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டி அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ப்ரொவிஷன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அதுக்கு தேவையான அங்கே ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனு இந்த மாதிரிலாம் வச்சு பக்காவாக பண்ணுறாங்க.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
நான் அப்படியே பார்த்துருக்குறேன். இப்போ நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தனால சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் போகும்போது அங்கே நிறையா அந்த ஆடியோலாம் என்னால் கொடுக்க முடியாது. நான் போயிட்டு வந்து தான் அந்த ஆடியோலாம் கொடுத்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு வந்து இதை வந்து போஸ்ட் பண்ண டைம் கிடச்சிது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால. நாங்கள் இப்போ மதீனா ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மதீனா பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். அப்படியே மதீனாவுடைய அவுட்ரு சிட்டிலேருந்து அப்படியே காட்டுவோம் பாருங்கள்.
அல்லாஹ் அக்பர், மாஷா
இது எல்லாமே கீழே, இது நான் சொன்னீங்க அந்த மறுபூமின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே அந்த மறுபூமி தான். நீங்கள் பார்க்குறது எல்லாமே மறுபூமி தான். அப்படியே அவங்க வந்து பிளான் பண்ணி அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊர், அதாவது சவுதி பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இன்ஜினியருங்க, அந்த பில்டிங் கட்டுறவங்க எல்லாமே அப்படியே வேறு லெவல் டேலண்டான ஆளுகளை தான் வச்சுருக்கிறாங்க.
அல்லாஹ் அக்பர்,
ஆனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி சம்பளமும் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க.
மாஷா.
அங்கே மாதிரி கீழே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, பிரம்மாண்டமாக இருக்குங்க. அழகுனால அழகு, அவ்வளோ அழகுங்க. இதை பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நான் இது மெயினாக நான் வீடியோ எடுத்ததே, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் காட்டினாலும் அவங்களுக்கு சொல்லலாம், மறுபூமினா இப்படி தான் இருக்கும்.
Cabin crew, take your seat for landing.
நம்ம வாயில் சொல்கிறத விட ஒரு ஏரியல் வியூவில் காட்டும் போது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. பாரு இந்த மாதிரி மலையாட்டம் இருந்துச்சு, அதை உடச்சி மறுபடியும் ஃப்ளாட் பண்ணி அதை வந்து ரியல் எஸ்டேட் மாதிரி லேண்ட் மாதிரி பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதுதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஊர்லாம் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ் மாதிரி பெண்டு ஊருப்பட்டது இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரிலாம் தெரியுது. ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரியேலாம் ரோடெல்லாம் இங்கே இருக்குது. மறுபடியும் அப்படியே பாறை, மறுபடியும் பாலைவனங்கள் வரும், அப்படியே வரும். தனித்தனியாக தண்ணி கொஞ்சம் அப்படியே தேங்கி தேங்கி நிற்கிது. மேக்ஸிமம் மலைகள் தான் அதிகங்க. இந்த இங்கே ஒரு லைன் போகுது பாருங்கள். நான் இது நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ரோடு, இதுவும் ஒரு ரோடு, 2 வே ரோடு. அப்படியே சைடில் அங்கேருந்து பாருங்கள், அப்படியே அந்த குவாரிகளுக்கு போகிறதுக்கு சைடாக ரோடெல்லாம் எடுத்து விட்ருக்குறாங்க. நல்லாயிருக்கு.
ஆனால் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம மதீனாவுடைய அந்த டவுன் பக்கத்தில் வந்தாச்சு. இது ஏதோ ஃபேக்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ். அது மெயின் ரோடு தான். எல்லாமே 6 ட்ராக் தாங்க. நம்ம ஊரில் தான் 4 ட்ராக்கு இதெல்லாம், இங்கே 6 ட்ராக்கு. இந்த பக்கம் ஒரு 6 வண்டி போகும், அந்த பக்கம் ஒரு 6 வண்டி போகும். அவன் அந்தந்த வண்டியில் போயிட்டே இருப்பான். இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுங்களா? நான் இங்கே போனதுலேருந்து வர வரைக்கும் ஒரே ஒரு 2 வீலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்த்தேன். அதுவும் வந்து ஒரு போலீஸ் ஓட்டிகிட்டு இருந்தாப்புல. அந்த பெரிய பெரிய லைட்டெல்லாம் வச்சு, பின்னாடி என்னமோ பெரிய பெட்டி மாதிரிலாம் வச்சு, அந்த ஒரு லைட் மட்டும் வச்சு ஒரு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. மற்றபடி வேறு 2 வீலரே நான் பார்க்கல. காரு, ட்ரக்குக, பஸ்ஸுக அதுதான் அதிகமாக பார்த்தேன். அதுபோக இந்த ஜிஎம்சி வெஹிக்கிள்ஸ் நிறையா பார்த்தேன். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த மருபூமியாக இருந்து உருவாக்கி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா, ரூட் மாதிரி நிறைய space, parking, car parking space விட்ருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் இங்கே இதுதான் மருபூமி. அதே மாதிரி உருவாக்குறாங்க. அதாவது அந்த ஊரை வந்து அவுட்டரில் வந்து அப்படியே நிறைய உருவாக்கி கொண்டு போயிட்டுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளைட் இறங்க போகுது. நான் இறங்கும்போதும் கொஞ்சம் பயம்தான். ஆனால் வந்து ஏறுறதை விட இறங்கும்போது அந்தளவுக்கு பயம் இல்லை. ஆனால் ஏறும்போது நம்மளோட வியூ உள்ளே இருக்கிற குடலெல்லாம் அப்படியே இழுத்துட்டு போகுது. அது வந்து ரொம்ப பயம்தான் யாராக இருந்தாலும். அது நான் ரியலாக வந்து நான் கொஞ்சம் பயந்துட்டேன். நம்ம கொஞ்சம் தைரியமானவன் தான், இருந்தாலும் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இங்கே பாருங்கள், இறங்குது. அவ்வளோதாங்க, இறங்கிருச்சு. அவ்வளோதான். அங்கே இருங்க, இறங்கிருச்சு. எப்படி பிரேக் போடுறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? விங்ஸ் அப்படியே தூக்குது, பிரேக் போடுறாங்க பார்த்தீங்களா? அப்பா அப்படியே ஸ்லோவாக அப்படியே ஸ்பீடு அப்படியே மெதுவாக ஸ்லோவாயிரும். அவ்வளோ அப்படியே ஸ்லோவாகி அங்கே போய் அப்படியே சுற்றி போய் அப்படியே வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அப்படியே முழுசாக தூக்கிடுச்சு. ரெண்டு பக்கம் விங்ஸ். அங்கே பாருங்க எப்படி தூக்குது பாருங்க. அங்கே ஒரு ஃப்ளைட் நிற்கிது. அதெல்லாம் பாகிஸ்தான் ஃப்ளைட்ஸ்லாம் நிற்கும். PIAன்னு சொல்லி எழுதியிருக்கும் பாகிஸ்தானோட ஃப்ளைட்ஸில். சவுதியோடது சவுதி ஏர்லைன்ஸ்ன்னு சொல்லி சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கும். ஆனால் இங்கெல்லாம் நிறையா சின்ன ஃப்ளைட்ஸுக்கு தான் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்க மாதிரி ஃப்ளைட்டு தான் அங்கே நிற்கிறது. அவ்வளோதான், பிரேக் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாயிருச்சு. இனி அப்படியே மெதுவாக ஓட்டிகிட்டு போய் அவங்களோட ரன்வேல போய் அவங்களுக்கு எங்கே அந்த இடத்துல இறக்கி விடணுமோ கரெக்டாக அந்த கேட்வே டெர்மினல் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. ஒட்டி அழகாக வந்து ஒரு சின்ன சவுண்டு ஒரு அப்படின்னு ஒரு சவுண்டு வந்து அழகாக எல்லாத்தையும் இறக்கி விட்ருவாங்க.
طيران الجزيرة. كما يسعدنا أن نرحب بكم معنا في رحلاتنا القادمة.
அந்த வண்டி வந்துருச்சு பாருங்கள். அந்த சவுதி அரேபியா வண்டி நிற்கிது பாருங்க, சவுதி ஏர்லைன்ஸ் வண்டி நிற்கிது பாருங்கள்.
إلى اللقاء.
அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த சவுதியோடைய symbol, ரெண்டு வால்,
Ladies and gentlemen, we have just landed.
For your safety and the safety of others.
மரம் நிலாப்பிறையாட்டம் அவங்க சவுதியோட சிம்பிள். மதீனா வந்தாச்சு. மதீனா ஏர்போர்ட்டில் பார்த்த ஸ்டில்லு நீங்கள் வெளியில் நான் வெயிட் பண்ணும்போது எடுத்தது. இப்போ அங்கேருந்து டாக்ஸி எடுத்துகிட்டு நான் எனக்கு ஒரு ரூம் அங்கே போட்டிருக்கேன் மதீனாவில். கரெக்டாக மதீனா வந்து பக்கத்துலேயே நபி பள்ளிக்கு ஒட்டியே வந்து ஃபாத்திமா நாயகம் அவங்க வீட்டுக்கு பின்னாடியே நான் ரூம் போட்டிருக்கேன். சாமா டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாட்ஜில் வந்து ரூம் போட்டிருக்கேன். இது எல்லாமே என்னுடைய பர்சனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நானே தனியாக போய் தனியாக விசா எடுத்து தனியாக டிக்கெட் எடுத்து தனியாக போனது, தனியாக வந்திருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க, எவ்வளோ உயரமான இது எல்லாமே லாட்ஜுக்கு தாங்க, லாட்ஜுக்கு தான். வீடுகள் எல்லாமே இங்கேருந்து அவுட்டரில் தான் இருக்குது. எல்லாமே லாட்ஜுக்கு தான். இதை சுற்றி இருக்கிறது எல்லாமே லாட்ஜுங்க, அங்கங்கே ஹோட்டல்ஸுங்க, இந்த மாதிரி தான் இருக்குங்க. இதா பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே பக்கத்தில் நெருங்கிட்டோம் நம்ம ரூமுக்கிட்ட. இப்போ அப்படியே போகுது பாருங்கள். ஆனால் ரோட்டில் ஒரு குப்பையை பார்க்க முடியாதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரைட் திரும்பினோன்னா ரூமுக்கு வந்தாச்சு. போய் என் மிஸ்ஸஸை பார்க்க போகிறேன். இனி அடுத்தடுத்து பார்ட் நிறைய போடுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye friends.